4 பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களில் ஒரு 10% பேர் கூட நீங்க modi யினுடைய இந்த கூட்டத்துல கலந்துக்கல அப்படிங்கிறது அங்கு காலியாக இருக்கக்கூடிய நாற்காலிகளை பார்த்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதனாலதான் நீங்க modi யினுடைய மேஜிக் முடிவுக்கு வந்திருக்கிறது என்று NCP கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, NCPயினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய Rohit Pawar.
Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். புனேவில் modi தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் கலந்து கொண்ட அந்த திடலினுடைய வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாக போய்கொண்டிருக்கிறது. அதை முதலில் பாருங்கள்.
जैसे अनेक संत समाज सुधारक देश को दिए हैं और आज ये धरती दुनिया को शानदार इनोवेटर्स दे रही है, टेक एंटरप्रेन्योर्स दे रही है।
4 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட ஒரு இடத்தில் 4 பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த பாஜக உறுப்பினர்களை ஒரு இடத்தில் கொண்டு சேர்த்து நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் தான் நீங்கள் பார்த்தது. ஆனால் 4 பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களில் ஒரு 10% பேர் கூட நீங்க modi யினுடைய இந்த கூட்டத்துல கலந்துக்கல அப்படிங்கிறது அங்கு காலியாக இருக்கக்கூடிய நாற்காலிகளை பார்த்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதனாலதான் நீங்க modi யினுடைய மேஜிக் முடிவுக்கு வந்திருக்கிறது என்று NCP கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய, NCPயினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ரோஹித் பவார் இந்த வீடியோ காட்சிகளை தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல பதிவு செஞ்சு இன்றைக்கு அவர் ஒரு டேக் போட்டிருக்கார், modi யினுடைய மேஜிக் எண்ட் அப்படின்னு போட்டிருக்காரு. பூனேவில் நீங்க பாத்தீங்கன்னா பூனே, மானா, ஷிரூர், மகாமதி என்று சொல்லக்கூடிய 4 பாராளுமன்ற இடங்கள். இந்த 4 பாராளுமன்ற தொகுதிகளிலும் சர்வே என்ன சொல்லுது அப்படின்னா பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்று. இந்த 4 தொகுதிகளையும் உள்ளடக்கிய ஒரு காமனான ஒரு இடத்துலதான் இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அங்கு modi வருகை புரிந்திருக்கிறார். வரும்போது ஒரு 20% கூட ஆட்களை நிரப்ப முடியாமல் பாஜக அவதிக்குள்ளாகி இருக்கிறது. இன்றைக்கு அங்கே RSS அடிமை ஊடகங்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் திட்டமிட்டு எதை காட்டணும் அப்படிங்கிறத modi யும் modi க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 10 வரிசை ஆட்களை மட்டும் காட்டிட்டு அது ஒரு பெரிய கூட்டம் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அவங்க காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையில என்ன பாத்தீங்க அப்படின்னா பெருவாரியான ஒரு 70% அதிகமான நாற்காலிகள் காலியாகவே இருந்தது. நீங்க கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா தெரியும், கர்நாடகாவில் இதே மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்ட போது ஆட்கள் இல்லாம இருந்ததுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல வர ஆட்களையே திரும்ப இன்னொரு இடத்துல கொண்டு வந்து செட் பண்ணாங்க. இதை வந்து கண்கூடாக எல்லாரும் பார்த்தாங்க. பல பாஜக அல்லாத மற்ற அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் தங்களுடைய சமூக ஊடகங்கள்ல பதிவு செஞ்சாங்க. ஏன்னா இந்த இடத்துல பாக்குறவன் தான் இன்னொரு ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டினா இன்னொருத்தன் வந்திருக்கிறான், பல இடங்கள்ல வந்தவனே வந்திருக்கிறான் அப்படிங்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்ப அதற்கு ஒப்பான நிகழ்வு இன்றைக்கு இந்தியாவுடைய பல்வேறு இடங்களில், குறிப்பாக பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா எந்த அளவிற்கு modi யும் பாஜகவும் மக்களால் வெறுக்கப்படுகிறது என்பது தெரியும். ஏன்னா நீங்க குறிப்பாக பெண்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு அலைகளோடு இருக்கிறாங்க. modi க்கு எதிரான பெண்கள் எதிர்ப்பலை தான் கடுமையா இன்றைக்கு இந்தியாவில் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா பற்றி இன்னைக்கு கூட ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவன் பண்ண அட்டூழியம். ஏன்னா அவ்வளவு பெரிய அட்டூழியம் பண்ணவனை பாஜக உடனடியாக இன்னைக்கு சீதாராமையா வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு, உடனே கொண்டு வா, அவங்கள பிடிச்சி தூக்கிட்டு வா அப்படின்னு. அது உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு, தூக்கிட்டு வா அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை இல்லை. இதை பற்றி modi ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறார், amithsha ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறார். amithsha என்ன சொல்றாரு, வந்துட்டு ஒரு பொய், ஒரு வடை சுட்டுட்டு இருக்காரு, அது காங்கிரஸ் காலத்திலே நடந்தது அப்படி இப்படிங்கிற மாதிரி பொய்யான தகவல்களை அந்த மக்கள் மத்தியில பரப்புறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் நடந்த சம்பவம் ஆகட்டும், ஹரியானாவில் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்ததாகட்டும், மணிப்பூரில் நடந்ததாகட்டும், இன்னும் குஜராத், மத்திய பிரதேசம் மாதிரியான பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்கள் பல லட்சம் பேர் காணாமல் போனதாகட்டும், ஒட்டுமொத்தமாக கேஸ் சிலிண்டர் விலை, இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் சேர்த்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜகவிற்கு எதிராக இந்த முறை கடுமையான ஒரு பெண்கள் எதிர்ப்பு அலை இந்தியாவில் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.